Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எவ்வளவோ கனவு வந்து என்னோடய கனவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ பக்தர்களுடைய கனவுல நான் போகிறேன் அப்படிங்கிறது இப்போ சமீப காலமாக நான் நிறைய ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு விஷயத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட மிராக்கிள்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ரெண்டு ட்ரீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் ரெண்டு ட்ரீமும் எனக்கு வந்ததில்லை, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்தது. அதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தா அந்த கனவுல நான் வந்திருக்கேன். ஸோ என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி, வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி, நான் என்னுடைய கனவு எவ்வளவோ ஷேர் பண்ணதுண்டு. பட் இப்போ சமீப காலமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் சொல்கிற ஒரு காமனான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நான் நீங்கள் வந்து என் கனவுல வந்தீங்க, அதுவும் கரெக்டாக வியாழக்கிழமை நாள் வந்தீங்க அப்படின்னும், நான் பாபா கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டு தூங்கினேன் அப்படின்னா நீங்கள் என் கனவுல வந்து எனக்கு பதில் சொல்கிறீங்க அப்படின்னு எக்கச்சக்கமான கனவுகள் வந்து எனக்கு சமீப காலமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் நான் வந்து அதை டினை பண்ணிக்கிட்டே இருந்தேன், இதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப அதிகமாகவே இப்போ வரப்போகவும் சரி எப்படி பார்த்தாலும் இது வந்து பாபாவுடைய செயல் தானே, அவர் பண்ணுற ஒரு மிராக்கிள் தானே இதுவும், சரி இதையும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தோடு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ், ரெண்டு பேருமே வந்து பெங்களூர் சேர்ந்தவங்க தான், பட் வேறு வேறு சப்ஸ்கிரைபர்ஸ். இப்போ நான் முதல்ல சொல்ல போகிற இந்த சப்ஸ்கிரைபர் வந்து இவங்க நந்தினி. இவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. ஸோ சமீபமாக அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டெக்ஸ்டைவே நான் உங்களுக்கு வைக்கிறேன், என்னன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ இவங்களுக்கு திடீர்னு நான் வந்து இவங்க வீட்டுக்கு கனவு கனவுல வந்து நான் இவங்க வீடு தேடி வரேன். இவங்க வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க, என்னக்கா திடீர்னு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் இவங்க கையில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸை எடுக்கிறேன். அது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ். அதில் வந்து ஃபெராரோ சாக்லேட் பாக்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு புக் இருக்குது. அது என்னன்னு இவங்களுக்கு தெரியல. பட் அது கூட ஒரு காயின் இருக்குது. அந்த காயின் கோல்டன் கலரில் இருக்குது. திருப்பதி காயின், அதாவது வெங்கடாஜலபதி போட்ட ஒரு கோல்டன் காயினை வந்து இவங்க கையில் நான் கொடுத்துட்டு கிளம்புறேன். ஸோ இவங்க வந்து என்ன பஸ் ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வர்றாங்க, ஆட்டோ பிடிச்சி. ஸோ போகிற வழியில் என்னுடைய பசங்களுக்கு இவங்க சாக்லேட், பிஸ்கெட் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என்னை அனுப்பி வைக்கிறாங்க. கையில் வந்து இவங்க கையில் நான் ஒரு காயின் கொடுத்தேன் இல்லையா, திருப்பதி வெங்கடாஜலபதி போட்ட ஒரு கோல்டன் கலர் காயின் கொடுத்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே திருப்பதிக்கு கிளம்புறாங்க. ஸோ ட்ரீமில் வந்து இவங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னா, திருப்பதி ஏதோ இவங்க இடத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தோணுது. அதாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம எப்படி டக்குன்னு கிளம்புவோம், அந்த மாதிரி ஏதோ பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகிற மாதிரி இவங்க சட்டுன்னு என்னை பஸ் ஏற்றி விட்ட அடுத்த செகண்ட் இவங்க வந்து திருப்பதிக்கு கிளம்பிட்டாங்க.
அங்கே வந்து எப்பயுமே இவங்க திருப்பதி போனால் படி ஏறி தான் போவாங்களா, அந்த மாதிரி இவங்க ஸ்டெப்ஸ் ஏறி போகிறாங்க. அப்போ ரெண்டு வயசான கப்பல் அங்கே இருக்காங்க. அந்த கப்பல்ஸ் அந்த ஜோடி வந்து இவங்களை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா நீ வந்து யார் கூட இவ்வளோ தூரம் வந்த த திருப்பதிக்கு, தனியாவா வந்த அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தனியாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கப்பல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரு இந்த பொண்ணு வந்து தனியாக வந்திருக்கு இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ தரிசனம் பண்ண போக போகிற அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பீரியட்ஸில் இருக்காங்களா. அதாவது திருப்பதிக்கு வந்து ஏறி போய்கிட்டு இருக்கிற தரிசனம் பண்ண போகலாமா வேணாமான்னு இவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்க பீரியட்ஸில் இருக்காங்க. ஸோ இவங்க சிட்டு எழுதி போடுறாங்க, நம்ம போகலாமா எஸ் ஆர் நோ அப்படின்னு சிட்டு எழுதி போடுறாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆன்சர் வந்தது அப்படின்னு பார்க்குறதுக்குள்ளாரியே இவங்க வந்து கண் விழிச்சிட்டாங்க, கனவுலேருந்து எந்திரிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து என்கிட்ட அவங்க ஷேர் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக அவங்க பாயிண்ட் அவுட் பண்ண விஷயம் என்னென்னா, கனவுல வந்து நீங்கள் என் கனவுல எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இவங்க பாயிண்ட் அவுட் பண்ண ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு சகோதரிக்கு புரிஞ்சிருச்சு. என்னென்னா, இவங்களுடைய அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு இவங்க திருப்பதியில் வேண்டியிருக்காங்க. அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னா நான் திருப்பதிக்கு வர்றேன் அப்படின்னு இவங்க வேண்டியிருக்காங்க. அது இவங்க கல் அக்காவோட கல்யாணம் நடந்து முடிஞ்சு குழந்தையே பிறந்துருச்சு. ஆனால் இவங்க இப்போ வரைக்கும் இந்த வேண்டுதலை நிறைவேற்றவில்லை. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு இவங்க வீட்டுக்கு போய் ஒரு திருப்பதி வெங்கடாசலபதி காயினை கொடுத்துட்டு கூட சாக்லேட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நான் வர்றேன்.
ஸோ இவங்க உடனடியாக திருப்பதி கிளம்பி போகிறாங்க. கனவுல பார்த்த மாதிரி தனியாகவே கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அது இந்த இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மெசேஜ்.
அதாவது நீ சீக்கிரம் திருமலா வரப்போகிற, லட்டூஸ் will be offered அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு பியூட்டிஃபுல் தர்ஷன் கிடைக்குதுன்னு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு போட்டு பாபாவோடைய ஃபோட்டோ போட்டே இந்த மெசேஜ் அவங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் மெசேஜ் பார்த்தீங்கன்னா திருப்பதி பற்றி இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க என்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணாங்க. ஸோ கனவுல வந்து நான் அவங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் போய் அவங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், இந்த மாதிரி நீ திருப்பதிக்கு போ அப்படின்னு சொல்லி நினைவுபடுத்தினதும் இந்த வ ஒரே வாரத்தில் கனவுல பார்த்த மாதிரியே இவங்க தனியாகவே திருப்பதிக்கு கிளம்பி போய் வந்திருக்காங்க. அதை எப்படி கனவுல உணர்த்திருக்காருன்னு பாருங்கள். நீ வேண்டியிருக்க, நீ திருப்பதி வரணும், திருப்பதி போ, ஆனால் எல்லாரும் போக வேண்டாம், நீ மட்டும் தனியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வேண்டி அந்த வேண்டுதலை நிறைவேற்ற வச்சிருக்காரு. இதுதான் மகான்களுடைய சூட்சமங்கள், அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னோடய பழைய வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெர்மனில் ஒருத்தங்க ஒரு அம்மாவுக்கு வந்து என்னுடைய ரூபத்தில் நேர்லேயே போனார் பாபான்னு நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அந்த போல் பாபா வந்து நேர்லேயே போயிட்டார். ஒருத்தருடைய ஒரு பக்தரை வந்து என்னுடைய ரூபத்தில் போய் நேர்லேயே காட்சி கொடுத்துருக்காரு. அவங்க என்ன ஜெர்மனில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இது வந்து அது போல தான் இப்போ சமீப காலமாக என் நிறைய பேர் வந்து நீங்கள் என் கனவுல வந்தீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அண்டு கனவுல வந்து பாபா கிட்ட இவங்க கேட்குற கேள்விக்கு நான் கனவுல வந்து பதில் சொல்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நிறைய கமெண்ட் பாக்ஸ்லேயே நிறையா வரும், நீங்கள் என் கனவுல வந்தீங்க வந்தீங்கன்னு. ஸோ இது வந்து பாபாவுடைய வழிகள், யார் மூலயமா சொன்னால் உங்களுக்கு புரியுமோ. அதுக்காக எனக்கு ஏதோ சக்தி இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். எனக்கு இதுக்கு துளி கூட சம்மந்தம் கிடையாது. பாபாவுடைய செயல், யாரை தேர்ந்தெடுக்கணுமோ தேர்ந்தெடுத்து அவங்க ரூபத்தில் உங்களுக்கு சில பதில்களை சொல்கிறது வந்து மகான்களுடைய சூட்சம வழிகள் இதெல்லாமே. இப்போ ரெண்டாவதாக ஒரு கனவு, ரெண்டாவதாக வேற ஒரு சப்ஸ்கிரைபர். அந்த சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களும் பெங்களூரை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கனவுங்க. அதை அவங்க வாய்ஸ்லேயே நீங்கள் கேளுங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இந்த ச இந்த சகோதரி வந்து பெங்களூரில் சேர்ந்தவங்க. அவங்க வீட்டில் மூணு வேளையும் ஆரத்தி பர்ஃபார்ம் பண்ணுற பழக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ அவங்க வீட்டு பாபாவுடைய ஃபோட்டோ. அவங்களுக்கு எப்பயுமே ஆரத்தி பர்ஃபார்ம் பண்ணுற வேலையே பழக்கம் இருக்குது. நான் அந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ அழகாக இருக்கும், திவ்யமாக இருக்குங்க. இது வீடாக கோயிலானே நமக்கு டவுட் இருக்கு, டவுட் வந்துரும்னா பார்த்துக்கோங்க. அவங்க வீடு மாதிரியே இருக்காது, கோயில் மாதிரி இருக்கும். ஸோ வீட்டில் எப்பயும் பாபா ஆரத்தி வந்து இவங்க ஆரத்தி காட்டி ப்ளே பண்ணுறது இவங்களுடைய வழக்கம். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்த ஒரு நாள் இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அது என்ன கனவுன்னு நீங்களே கேளுங்க.
Very good morning Preethi sister. நேற்று வந்து எனக்கு ஒரு சூப்பர் ட்ரீம் வந்துச்சு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு. Because நீங்கள் தான் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறது மெயின். என்னன்னா, யூஸ்வலி நான் நினச்சின்னு இருப்பேன் சிஸ்டர், உங்ககிட்ட எப்போனா சொல்லலாம், நீங்கள் பெங்களூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பாபாவை பார்த்துட்டு போங்க, வீட்டுக்கு வாங்க, இன்வைட் பண்ணலான்னு தான் நினச்சின்னு இருந்தேன். பட் நேற்று என்ன ட்ரீம்னா, எங்கள் வீட்டில் வந்து நான் பஜன் வச்சுருக்கேன். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து மூணு டைப் ஆஃப் பாபா எடுத்துன்னு வரீங்க வீட்டுக்கு. நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் தான் வந்து பூஜைலாம் பண்ணுறீங்க பாபாவுக்கு. ஸோ நீங்கள் எடுத்துன்னு வந்து வச்சிருந்தப்போ எங்கள் வீட்டில் எல்லாரும் பஜனுக்கு நிறைய பேர் வந்து உக்காந்து இருக்கிறாங்க பாபா பூஜை பார்க்கறதுக்கு. அங்கே என்னன்னா நீங்கள் என்னென்ன எடுத்துன்னு வரீங்கன்னா, பாபாவுக்கு வந்து அபிஷேகத்துக்கு பாதாமு, கேஷ்யூ, விபூதி, இந்த மூணை வச்சு நீங்கள் பாபாக்கு இப்படி அபிஷேகம் பண்ணுறப்போ எல்லாருக்குமே ஒரு கூஸ் பம்ப் மாதிரி வைப்ஸ் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் வேற என்னவோ எடுத்துன்னு வரதுக்கு உள்ளே போறீங்க. அந்த டைம்ல வந்து நானும் எங்கள் அக்கா எங்கள் மம்மி வந்து எங்கள் பாபாவை பார்த்துன்னு இருக்கிறப்போ பாபா வந்து கண்ணு மூடி கண்ணை திறக்கிறாரு, கண்ணு மூடி கண்ணை திறக்கிறாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கை கொடுக்குறாரு. அவர் கை எடுத்து என் கையில புடிச்சிக்கிற மாதிரி, நான் இருக்கிறேன் உனக்கு எந்த இதுவும் இல்லாத மாதிரின்னு. ஸோ ரொம்ப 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 சந்தோஷமா ஆயிடுச்சு சிஸ்டர். காத்தாலேருந்து உங்ககிட்ட ஏந்தோன்னே இது உங்ககிட்ட ஷேர் பண்ணோன்னு நினச்சேன். எதனால பாபா இந்த ட்ரீம் கொடுத்துருக்குறாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் எங்க வீட்டில் வந்து எவ்ரி தேர்ஸ்டே வந்து நாங்கள் பாபா குரூப் பூஜை இருக்கோம். அப்புறம் தேர்ஸ்டே தேர்ஸ்டே பாபா வந்து எந்த மாதிரி ஒரு இதுலனா கூட ப்ரெசன்ஸ் காமிப்பார் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சு ஆல்பம் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ வந்து நான் உங்ககிட்ட எல்லாம் காமிக்கிற மாதிரி சிஸ்டர். இதுதான் இந்த ட்ரீம். அது தெரியல எதுக்கோசரம் பாபா இது வர வச்சிருக்கிறாரு. உங்ககிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு எதனா லிங்க் ஆகுதா என்னன்னு தெரியல sister. Thank you so much.
So இந்த கனவு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கனவு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவங்க ஷேர் பண்ணும்போது எனக்குமே இந்த கனவுக்கு அர்த்தம் புரியல. நிறைய பேர் வந்து இந்த கனவு வந்துச்சு இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்குறீங்க. உண்மையாக அதுக்கெல்லாம் யாரும் பிஹெச்டி பண்ணி படிச்சுட்டுலாம் வர முடியாதுங்க. சில கனவுக்கு எனக்கு கேட்டதும் அர்த்தம் புரியும். ஓகே, இதான் சொல்ல வர்றாருன்னு ஏதோ எனக்கு பாபா உணர்த்துறதை சொல்லுவேன். இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலை. பட்டு நான் கையில் மூணு பாபா சிலையை எடுத்துகிட்டு இவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியும் அது ஒரு பயங்கர வைப்ரேஷனாக ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து எல்லாரும் கனவு வந்துச்சுன்னு சொல்கிறீங்க, எனக்கெல்லாம் கனவே வர்றதில்லைன்னு சொல்கிறவங்களுக்கு வீட்டில் ஆரத்தி பண்ணுறதா வழக்கமாக வையுங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறது. எந்த வீட்டில் ஆரத்தி தொடர்ந்து பண்ணுறாங்களோ, இப்போ இந்த சிஸ்டர் வீட்டில் வந்து டெய்லியுமே ஆரத்தி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க வீட்டில் அப்படிங்கிற போது அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே நிறைஞ்சிருக்கும். கோயிலை விட நிறைஞ்சிருக்குங்க. நான் சொல்கிறேன், கோயிலில் தான் பாசிட்டிவிட்டி இருக்குன்னு இல்லை, உங்கள் வீட்டையே நீங்கள் கோயிலாக மாற்றலாம். அதுக்கு காரணம் புனித நூல்களை படிக்கிறதும், இந்த மாதிரி வந்து பாபாவுடைய பாடல்கள், சஹஸ்ரநாமம், ஆரத்தி, ஜபங்கள், இந்த கந்தசஷ்டி கவசம், இது எல்லாமே வந்து வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த வீடே கோயிலாக மாறிடும். அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் நிரம்பி இருக்கும். அதை நீங்கள் உணரலாம். இது எந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான அழகழகான கனவு வரும். கடவுள் கனவுல வருவார், பாபா வருவார், பேசுவார், உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வார். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஸோ இப்போ வந்து மூணாவதாக ஒரு கனவு. இது வந்து இன்னொரு பக்தருக்கு இப்போ நேற்று வந்தது. என்னென்னா, நானும் அவங்களும் ஷீரடியில் இருக்கோம். அப்போ நானும் என் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க கனவுலேயும் நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கேன். அண்டு ஷீரடியில் இருக்கோம். ஷீரடியில் கோயிலெல்லாம் நான் இவங்களுக்கு சுற்றி காட்டுறேன்னா, அப்போ லெண்டிபாகில் இருக்கிற கிணறு இருக்கு இல்லையா, பாபா தண்ணி இறைச்ச கிணறு, அந்த கிணத்துக்கிட்ட போகிறேன். நான் போனதும் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி மேலே ஏறுது. அதை எடுத்து தண்ணியை இறைச்சி நான் பண்டிட் கிட்ட கொடுக்குறேன். அதை வாங்கிட்டு போய் அந்த பண்டிட் வந்து பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததா ஜஸ்ட்டு நேற்று தான் எனக்கு இந்த மெசேஜ். அதாவது சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ ரெடி பண்ணும்போதே எனக்கு ஒரு மெசேஜ் பாப்பப் ஆச்சு இன்ஸ்டாவில். பார்த்தா அதுவும் கனவு, அதுலேயும் நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு கடைசியிலும் இந்த வீடியோவில் இதை சேர்த்திக்கிட்டேன். அண்ட் அந்த பொண்ணு கடை எனக்கு சொன்னது என்னென்னா, அக்கா உங்கள் கூட நான் ஷீரடி வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மேபி அதோடைய இம்பேக்டாக என்னன்னு தெரியல. ஆனால் லெண்டிபாகில் இருக்கிற கிணத்துல தண்ணி வர்ற மாதிரியும் அதை எடுத்து நான் பண்டிட் கிட்ட கொடுத்து அதை எடுத்து கொண்டு போய் பண்டிட் அபிஷேகம் பண்ணுற மாதிரி கனவு கேட்டதும் எனக்கே ரொம்ப சிலிர்ப்பாக இருந்தது இதை கேட்கும்போது. லெண்டிபாகில் இருக்கிற அந்த கிணறு வந்து இப்போ மூடி தான் இருக்குது. பட் ஸ்டில் இதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி குஷியாக இருக்குது, கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய பேர் வந்து கனவுல நீங்கள் வந்தீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் என்னை மஞ்சள் கலர் ட்ரெஸ்லேயே தான் எல்லாருமே பார்க்குறீங்க அப்படிங்கிற போது நான் சொன்னது எள்ளளவு தான், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய அந்த மாதிரி இருக்குது. டைம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய வாய்ஸ் நோட் கூட இருக்குது இந்த மாதிரி நான் கனவுல வந்தது அப்படின்னு சொன்னதை. இத்தனை லட்சம் பக்தர்களுக்கு நடுவில் உங்களுடைய சில கோரிக்கைகளுக்கும் கேள்விக்கும் சின்ன சின்ன விடையாக சொல்கிறதுக்கு அவர் என்னை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நான் பாக்கியமாக தான் நினைக்கிறேன். எனக்கு இது ஒரு பாக்கியமாக தான் இருக்குது. ஏன்னா ஜெர்மனில் வந்து நேர்லேயே என்னுடைய ரூபத்தில் போனவருக்கு கனவுல போகிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் அதுக்காக அவர் என்ன தேர்ந்தெடுக்கிறாரு அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு நிறைய பேர் இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கீங்க. நான் முடிஞ்சால் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த மாதிரி கடவுளுடைய கனவு வரணும் அப்படின்னா நீங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமாக போகணும். நெருக்கமாக போகணும்னா ஆரத்தியை வீட்டில் என்றைக்குமே தவறாமல் ப்ளே பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன்.
எப்படி இருந்துச்சு இந்த மூணு கனவும்? நல்லா இருந்ததா? அண்டு உங்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி நான் கனவுல வந்திருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ யாருக்கெல்லாம் வந்திருக்கேனோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.